அஸ்ஸலாமு அலைக்கும். பேரன்பிற்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தொடரில் இன்றைய நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சாப்பிடுவதிலேயும் நடப்பதிலேயும் செருப்பு அணிவதிலேயும் அழகான நடைமுறையை கற்றுத்தந்திருக்கின்றார்கள். ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவர் தனது இடது கையினால் சாப்பிடுவதற்கும் ஒரே ஒரு செருப்பு மட்டும் அணிவதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்திருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இடக்கையால் சாப்பிட்டு கொண்டிருந்த ஒருவரை பார்த்து அப்போது அவரிடம் உமக்கு வலது கையினால் சாப்பிடுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு அவர் என்னால் முடியாது என்று கூறினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மால் அது முடியாமலேயே போகட்டும் என்றார்கள். அதற்கு பின்னால் அவரால் தன் கையை வாயின் பக்கம் உயர்த்த முடியாமல் போனது. இறை தூதரினுடைய வாக்கிற்கு அவர் மாற்றம் செய்தார். அவருடைய அகம்பாவமே அதற்கு காரணமாக ஆகிவிட்டது என்று பெருமக்கள் கூறுகிறார்கள். இடது கையினால் சாப்பிடுவது கடுமையான தடை வந்திருக்கின்றது. அவசியமோ தகுந்த காரணமோ இன்றி இடது கையினால் சாப்பிடுவது மக்ரூவாகும். கடுமையாக தடை விதிக்கப்படாத வெறுப்பிற்குரிய செயல் என்றும் அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நடைமுறையை, ஒரு வாழ்க்கை பண்பாடை கற்றுத்தருகிறார்கள் என்றால் நிச்சயமாக அது சிறந்த முன்மாதிரியாக இருக்கும். உங்களில் யாரும் காலணி அணியும் போது முதலில் வலது காலை அணியுங்கள், அதை கலற்றும் போது இடது காலை கலற்றி விடுங்கள். வலது காலிலே அதை அணிவதில் முதலாவதாகவும் கலற்றுவதில் அது இறுதியாகவும் இருக்கட்டும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்பர்களே, இது போன்ற ஒழுக்க நெறிமுறைகள் என்பது இறை தூதர் காட்டி தந்த பண்பாடு. அதை எடுத்து நடப்போம், அழகிய நடைமுறைக்கு சொந்தமாகுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.